லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின், ஒரு கல்லின் மீது இந்த ஆயத்தை இறக்கி இருந்தாலும் அது பொடியாக மாறி இருக்கும். சதையும் ரத்தங்களும் ஓடுற மனுஷன் நாம இந்த குர்ஆனால என்ன உணர்வை பெற்றோம்? அந்த உணர்வு வந்தா அல்ஹம்துலில்லாஹ் ஹிஃப்ஸ் மதரசாக்கள் நிரம்பும், நம் பிள்ளைகள் ஹாஃபில்களாக மாறுவாங்க. அதனால கிடைக்கக்கூடிய இஸ்ஸத் ஆக சிறந்தது. தாய்மார்கள் இந்த உபதேசத்தை கேட்கலாம். வரலாற்றிலே நிறைய நிறைய ஆலிம்களை உருவாக்கியது அன்றைக்கு இருந்த அன்னையர்கள் தான். ஏனென்றால் குர்ஆன் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அழுறாங்க, பெருமானார் மௌத்த நினைச்சு அழுறாங்க நினைச்சாங்க. ஆனா அப்படி இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தால் வஹியே நின்று விட்டது. ஒரு வயதான மூதாட்டி. ஆனா தாய்மார்களே, ஆண்களை விட உங்களுடைய கவனம் பிள்ளைகள் மீது அதிகமாக இருக்கும். தந்தை வேலை வெட்டிட்டு போயிருவார், ஆனா நம்முடைய பிள்ளையே வாழ்க என்று வாழக்கூடிய தாய்மார்களே, அன்றைக்கு அறிஞர்களை உருவாக்கியது அன்றைக்கு இருந்த அன்னையர்கள் தான். பலவிதமான இல்மை தங்கள் பிள்ளைகளுக்கு போதித்தார்கள். பிள்ளைகளோடு தாய்மார்கள் அன்னைக்கு பயணம்.